السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. ربي قد آتيتني من الملك وعلمتني من تحويل الأحاديث فاطر السماوات والأرض أنت ولي في الدنيا والآخرة توفني مسلما والحقني بصالحين. புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்து பரிபாலிக்கும் ஏக இறைவன் அல்லாவிற்கு மட்டும் உரியதாகும். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியம் நிறைந்த எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த மனித சமூகத்தை படைத்து அதில் சிறந்தவர்களாகவும் சிறப்புமிக்கவர்களாகவும் நேர்வழியின்பால் வழிகாட்டப்பட்ட சமூகமாகவும் இறைவன் நம்மை ஆக்கி அருளியிருக்கிறார். நேர்வழியின்பால் வழிகாட்டப்பட்ட சமூகமாகவும் நம்மை ஆக்கி அருளி இருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த உலகத்தில் நாம் வாழக்கூடிய காலகட்டத்தில் நம்மில் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்வை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதையும், முஸ்லீமாக மூமினாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுடைய இலக்கும் பயணமும் எதை நோக்கி இருக்க வேண்டும் என்பதையும் இறைவன் தன்னுடைய திருமறையிலேயும் நபிகளார் அவர்கள் தங்களுடைய பொன்மொழியிலேயும் நமக்கு அழகிய முறையில் பாடம் எடுக்கின்றார்கள். பொதுவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு நாட்டிற்கு தூதுவரை அனுப்பினாலும் அந்த தூதுவருடைய தாவா பணி, அந்த நாட்டு மக்களை அழைக்கக்கூடிய விதம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகிய முறையில் ஒரு சில செய்திகளில் சொல்லுகிறார்கள்.
முஆத் இப்னு ஜபல் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழரை அல்லாஹுடைய தூதர் யமன் நாட்டிற்கு என்ன செய்யறாங்க, அனுப்புறாங்க. அப்ப நீ நீ போகக்கூடிய அந்த நாடு என்பது அங்கு இஸ்லாம் அல்லாத மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த நாட்டிற்கு நீ சென்றால் முதல்ல அவர்களை நீ என்ன செய்யணும்னா, அல்லாஹுவை தவிர வேறு கடவுள் இல்லை, அன்னி ரசூல், நான் அவனுடைய தூதர் என்பதை அவர்களுக்கு முதல்ல நீங்க என்ன செய்யணும், எடுத்து சொல்லணும். சொன்ன அந்த கொள்கையில் அவர்கள் உறுதியாக இருப்பதாக நீ அறிந்தால், அல்லாஹுவை தவிர வேறு எந்த கடவுளும் இல்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் இறைவனுடைய தூதர் என்று அவர்கள் ஒப்புக்கொண்டால், சொன்ன கொள்கையிலே அவர்கள் உறுதியாக இருந்தால் அவர்களுக்கு ஐந்து நேர தொழுகை கடமை என்பதை அவர்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள். இதையும் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்றால், பணக்காரர்களிடமிருந்து பொருளாதாரத்தை பெற்று ஏழைகளுக்கு கொடுக்கக்கூடிய ஜக்காத்தை அவர்களுக்கு நான் கடமையாக்கினேன் என்று சொல்லுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு பட்டியலை சொல்கிறார். அதுல முதல் விஷயமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வது, வணக்கத்திற்குரியவன் இறைவனை தவிர வேறு யாரும் இல்லை என்பது ஒரு மூமினுடைய ஆழமான நம்பிக்கையாக இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கையில் எல்லளவும் என்ன செய்து விடக்கூடாது, அவர்கள் வழிதவறி போய்விடக்கூடாது. இறைவனுக்கு முழுமையாக கட்டுப்படக்கூடிய ஒரு தன்மை, இறைவன் சொல்லக்கூடிய சட்டதிட்டங்களுக்கு முழுமையாக கட்டுப்படக்கூடிய ஒரு தன்மை மூமின்களிடத்தில் முஸ்லிம்களிடத்தில் இருக்க வேண்டும் என்று நபிகளார் அவர்கள் சொல்கிறார். அல்லாஹுடைய தூதரிடத்திலே கேள்வியாக வைக்கப்படுகிறது. அப்ப நபிகளார் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, குல் ஆமன்து பில்லா, அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டோம் என்று நீங்கள் சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் சும்மஸ்தகிம், நீ எதை சொன்னாயோ, அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டோம் என்று நீ எப்படி சொன்னியோ அந்த சொன்ன சொல்லில் நீ உறுதியாக இருன்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த இடத்திலேயும் எந்த தருணத்திலேயும் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலேயும் நீங்கள் உங்களுடைய மார்க்கத்தை விட்டு கொடுத்து விடாதீர்கள். எல்லாரும் இன்றைக்கு சொல்லுவாங்க, அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டோம் என்று சொல்லக்கூடியவர் தான் இன்றைக்கு வட்டி வாங்கி கொண்டிருக்கின்றார், மோசடி செய்து கொண்டிருக்கின்றார்கள், பிறரை ஏமாற்றக்கூடியவர்கள். யாரும் அல்லாஹுவை நம்பி யாரும் இப்படி செய்யலையா, அல்லது வாய்களால் சொன்ன யாருமே இப்படி செய்யலையா அப்படின்னு கேட்டா செய்யறாங்க. அப்ப நபிகளார் அவர்கள் கற்றுத்தரக்கூடிய கொள்கை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அல்லாஹுவை வாய்களால் நம்பிக்கை கொண்டோம் அப்படின்னு மட்டும் நீங்க சொல்லக்கூடாது.
இறைவன் இறைவனை எப்படி நம்பிக்கை கொள்ள சொன்னானோ அதுதான் இங்க விஷயம். இறை நம்பிக்கைனா இறைவனை நம்பக்கூடிய எல்லாரும் இறை நம்பிக்கையாளர்கள் தான். இறைவன் ஒருத்தன் இருக்கிறான், யாரா வேணாலும் இருந்துட்டும், இறைவன் இருக்கிறான் அப்படின்னா இறை நம்பிக்கை தான் அது. மற்றவர்களுடைய இறை நம்பிக்கைக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம் என்ன என்றால், இறைவன் இறைவனை எப்படி நம்ப சொன்னானோ, அல்லாஹ் என்ன இப்படிதான் நம்பணும்னு ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லியிருக்கிறான். என்னை நம்பிக்கை கூட என்னை நம்பிக்கை கொள்ளக்கூடிய மக்கள் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை, வாழ்வியலை, சட்டதிட்டங்களை நான் கொடுத்த அடிப்படையில் தான் அவர்கள் அமைத்துக் கொள்வார்கள். அல்லாஹ் அதற்கான வழியை காட்டுகிறார். இந்த நம்பிக்கை தான் ஒரு மூமியினுடைய உள்ளத்தில் ஆழமாக பதிந்திருக்க வேண்டும். அதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, குல் ஆமன்து பில்லாஹ், அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டோம் என்று வாய்வதோடு வாய் வழியாக சொல்வதோடு மட்டுமல்லாமல் நீங்கள் எதை சொன்னீர்களோ அதில் உறுதியாக இருங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள். இன்னைக்கு நம்மளுடைய உறுதியெல்லாம் எப்படி இருக்கிறது நீங்கள் யோசித்து பார்த்தீர்கள் என்றால் அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். இறைவனை பற்றி பேசக்கூடிய இடத்துல மட்டும்தான் என்ன செய்கிறோம், பேசுறோம். இறை தூதரை பற்றி, இறை தூதருடைய பொன்மொழிகளை பற்றி, அவர்கள் சொன்ன சட்டத்திட்டங்களை பற்றி நமக்கு தேவையான இடங்களில் பேசக்கூடிய மனிதர்களாக, பல இடங்களில் அதை மறக்கக்கூடியவர்களாக, அது தெரிந்தாலும் நம்முடைய வாழ்க்கைக்கெல்லாம் இது செட் ஆகுமா, வட்டி வாங்காதப்பா அப்படின்னு சொன்னா என்ன சொல்றாங்க, வட்டி வாங்காம வேற என்ன செய்யறது, இஎம்ஐ வாங்காம பொருள் எப்படி வாங்குறது, இப்படியெல்லாம் பேசக்கூடிய மனிதர்கள். இறைவன் ஒரு சட்டத்தை விதியாக்குகிறான். இறை தூதர்கள் ஒரு விஷயத்தை ஹராம் ஹலால் என்று நமக்கு பிரித்து சொல்கிறார்கள். அந்த நிலையில் இன்றைக்கு வாழ்வியலுக்கு அது தேவையா? வாழ்வியலுக்கு தேவையான விஷயமாக அது இன்றைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சூழல். இது மார்க்கடிப்பல்ல கூடுமா கூடாதா என்ற எல்லளவு சிந்தனை இல்லாமல் இன்றைக்கு இப்படி வாழக்கூடிய இஸ்லாமியர்களும் இன்றைக்கு இருக்கிறார்கள். அப்ப இவர்களுக்கெல்லாம் என்ன உறுதியான ஒரு நம்பிக்கை இறைவனின் மேல இருக்குது? யோசிச்சு பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல அல்லாஹுவை நம்பிக்கை கொள்ளக்கூடிய மக்களுக்கு இறைவன் எப்படி உதவி செய்வார்? நபிகளாருடைய வாழ்க்கையே நமக்கு ஒரு அழகிய உதாரணம். நபி தோழர்களுடைய வாழ்க்கையே நமக்கு ஒரு அழகிய உதாரணம். இறைவனை மட்டும் நான் தவக்குள் வைக்கிறேன், எனக்கான என்ன தேவையாக இருந்தாலும் அதற்கான முயற்சியை நான் செய்வேன், ஆனால் அதை முழுமைப்படுத்தி கொடுப்பது என்னுடைய இறைவனுடைய வேலை என்று எவன் உளமாற நம்புகிறானோ அவனுக்கு இறைவன் உதவி செய்வான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் ஒரு முன்னூறு பேர் கொண்ட படையினரை அல்லாஹ்வுடைய தூதர் கடல் பிரயாணம் அனுப்புறாங்க. இந்த கடல் பிரயாணம் போயிட்டு வரப்ப என்ன ஆகுதுன்னா, கடுமையான காற்று வீசி அந்த கப்பல் சேதமடைகிறது. இவர்கள் ஒரு தீவில் கரை ஒதுங்குகிறார்கள். கரை ஒதுங்கிய நேரத்துல ரொம்ப நாள் அந்த கப்பலை சரி செய்வதற்கு நீண்ட நாட்கள் ஆகிறது.
எந்த அளவிற்கு என்றால், இந்த செய்தியை அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் பதிவு செய்யப்பட்ட செய்திதான். இந்த செய்தியை அறிவிக்கக்கூடியவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் கொண்டு வந்த எல்லா பேரிச்சம்பழங்களும் தீர்ந்து போச்சு, தோல் பைகளிலே நாங்கள் தண்ணீர்களை கொண்டு வந்தோம், அந்த எல்லா தண்ணீரும் முடிஞ்சு போச்சு, எங்களுக்கு எங்க கிட்ட சாப்பிடுறதுக்கோ குடிக்கிறதுக்கோ புழங்குறதுக்கோ எதுவுமே கிடையாது. எந்த அளவிற்கு நாங்கள் சென்றோம் என்றால், எங்களுடைய உடல்களில் உள்ள தோள்களும் எலும்புகளும் ஒன்றோடு ஒன்று பின்னிக் கொள்ளக்கூடிய அளவுக்கு நாங்கள் என்ன செஞ்சிட்டோம், மெலிஞ்சு போயிட்டோம்ன்ற. போருக்கு போறவங்க அவங்களுடைய உடல் திடகாத்திரம் எப்படி இருக்கும், எவ்வளவு ஆரோக்கியமாக இருப்பாங்க, எவ்வளவு நல்ல வலிமையோடு இருப்பாங்க. போருக்கு போயிட்டு வருகின்ற பொழுது இந்த மாதிரி ஒரு நிலை. அதை அறிவிக்கக்கூடிய நபித்தோழர் சொல்கிறார், நாங்கள் சாப்பிடாம கிடந்து தண்ணி குடிக்காம இருந்து ஒரு கட்டத்துல எங்களுடைய தோள்களும் எலும்புகளும் ஒன்றோடு ஒன்று ஒட்டி கொள்ளக்கூடிய அளவிற்கு நாங்கள் சென்று விட்டோம். ஒரு நாள் காலையில் எது எழுந்து வராங்க, கரைக்கு வராங்க. அப்ப பார்த்தா ஒரு பெரிய திமிங்கலம் கரை ஒதுங்கி நிக்குது, இறந்து போய் கரை ஒதுங்கி நிக்குது. அதை பதிவு செய்கிறார்கள், யுகாலுலஹு ஹம்பர், அரபிகள் அதை ஹம்பர் என்று அழைப்பார்கள், பெரிய திமிங்கலம். இப்ப அவர்களுக்குள்ள ஒரு சர்ச்சை வருகிறது, இதை சாப்பிடலாமா வேணாமா, செத்து போன உயிரினமா இருக்கே, இதை சாப்பிடுவது கூடுமா கூடாதா என்ற ஒரு சர்ச்சை வருது. அப்ப எல்லாரும் என்ன முடிவு செய்கிறார்கள், இல்ல நம்ம நிர்பந்தத்தில் இருக்கிறோம், இதை சாப்பிடுவோம் என்று சொல்லி எல்லாரும் என்ன செய்யறாங்க, அந்த அம்பருடைய இறைச்சியை சாப்பிடுகிறார்கள். இதுக்கு அப்புறம் தான் கடல் கடல்ல வந்து இறந்தவை கூட ஹலால், அதெல்லாம் அதுக்கப்புறம் தான் வரும். அதனுடைய கொழுப்புகள்ல இருந்து எண்ணெய்களை சேகரி, உள்ள கொழுப்பு இருக்குல்ல, அந்த கொழுப்பு காய வச்சு அதுல இருந்து எண்ணெய்களை சேகரிக்கிறார்கள். அதனுடைய இறைச்சிகளை வெட்டி என்ன செய்யறாங்க, பங்கு வைத்து அதை சமைத்து சாப்பிடுகிறார்கள். இதே நபித்தோழர் சொல்கிறார், இந்த ஹம்பரை சாப்பிட்டு சாப்பிட்டு எங்களுடைய உடல் எல்லாம் கனத்து போய்விட்டது. வரப்பு நல்ல திடகாத்திரமா இருந்தோம், வந்ததுக்கு அப்புறம் சாப்பாடு இல்லாம என்ன செஞ்சோம், மெலிஞ்சு போயிட்டோம். இந்த ஹம்பரை சாப்பிட்டு சாப்பிட்டு என்னாச்சு, எங்களுடைய உடல் எல்லாம் நல்லா கனத்து போய்விட்டது அப்படின்றார். மனுஷன் தானே, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணோம்ல, எப்படி ரிலாக்ஸ் பண்றாங்க பாருங்க. கனிமுத்து பொருட்களாக கிடைத்த அந்த ஒட்டகங்களை கொண்டு வராங்க. அது மேல ஏறிக்கொண்டு அந்த திமிங்கலத்தினுடைய வாய் வழியாக நுழைந்து, எலும்புகளுக்குள்ள வாய் வழியாக நுழைந்து வால் வழியாக என்ன செய்யறாங்க, பின்னாடி வராங்க. அப்படி விளையாண்டுகிட்டு இருக்காங்க. இப்படியே கொஞ்ச காலகட்டம் செல்கிறது. இந்த கப்பலை சரி செய்து விட்டு இறைச்சி துண்டுகளை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டு மதீனாவுக்கு கிளம்புறாங்க. போனோன்னு என்ன, நேரா போறோம், ரசூலுல்லாவை பார்க்கிறோம், அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே இதை பற்றிய ஃபத்வாவை முதல்ல கேட்கணும். செத்து போனதை சாப்பிட்டோம்ல, ரசூல்லாட்ட ஹலாலா ஹராமான்னு கேட்கணுமே. இத்தனைக்கும் ஒரு நிர்பந்தத்துலதான் இருக்கிறாங்க. போனது கூட அவங்க சொந்த வேலையால என்ன செய்யல, போல. நபிகளார் அவர்கள் தான் என்ன செய்கிறார்கள், அனுப்பி விடுறாங்க. இப்ப நேரா மதீனாவிற்கு வராங்க. மதீனாவுக்கு வந்து நடந்த எல்லா செய்திகளையும் அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல பதிவு செய்யறாங்க.
பதிவு செய்துவிட்டு அந்த நபித்தோழர்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தையை பாருங்களேன். இந்த மாதிரி ஒரு திமிங்கலம் செத்து கரை ஒதுங்கிடுச்சு, நாங்க சாப்பிட்டோம் அப்படிலாம் சொல்லலை. நாங்க பசியில இருந்தோம், எங்களுடைய உடலெல்லாம் மெலிந்து போய்விட்டது, இறைவனாக பார்த்து எங்களுக்கு ஹம்பரை ஒரு பரிசாக கொடுத்தான், அதனால நாங்க என்ன செஞ்சிட்டோம், அந்த ஹம்பரை சாப்பிட்டுட்டோம் அப்படின்றாங்க. இப்ப ரசூல்லா கடுமையா சிரிக்கிறாங்க. சிரிச்சுட்டு சொல்றாங்க, ஏப்பா ஃபத்துவா கேட்க தான் வந்தீங்களா, இவ்வளவு செய்திகளை சொல்றீங்க, சரி இறைச்சிகள் ஏதாச்சும் எடுத்துட்டு வந்து அல்லாஹ்வுடைய தூதரே சாப்பிடுங்க அப்படின்னு எங்கள்கிட்ட நீங்க கொடுப்பீங்கன்னு நான் நினைச்சேன், ஃபத்துவா கேட்க தான் வந்தீங்களா என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க சொல்றாங்க. இப்ப இந்த செய்தியிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பு என்ன தெரியுமா? ஒரு மனிதன் இறைவனை முழுமையாக நம்பிவிட்டார், இறை பாதையில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு இறைவன் சொன்ன சட்டத்திட்டத்தின் கீழ் தங்களுடைய வாழ்க்கையை ஒரு மனிதன் ஒரு மனிதன் அர்ப்பணித்துக் கொண்டான் என்றால் அவனுக்கு உணவளிப்பதை இறைவன் பொறுப்பேற்றுக் கொள்கிறான். சஹாபாக்களுக்கு அப்படிதான் அளிச்சாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல நீங்க எடுத்து பாருங்களேன், ஒரு ஒரு சொம்பு பால் கிட்டத்தட்ட எழுபது சஹாபாக்களுக்கு மேல அதை என்ன செய்வாங்க, அருந்தி கொண்டே இருப்பார். இப்ப இதெல்லாம் நமக்கான ஒரு படிப்பு. இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம், நம்மள்ட்ட ஒண்ணு இல்லைன்னா நம்ம பசியில வாடிடுவோம், பொருளாதாரத்துல பின்னடைவை சந்திச்சிருவோம், அப்ப மார்க்கம் ஹலாலா ஹராமா இதெல்லாம் இன்றைக்கு நம்ம கவலைப்படுறது கிடையாது. ஏதாச்சும் ஒரு வகையில் இன்றைக்கு நம்ம இடத்துல பொருளாதாரம் வந்துருச்சா அது போதும் நினைக்கிறோம். அல்லாஹுடைய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரொம்ப அழகாக நமக்கு சொல்லுகின்றான், இன்னமல் முஃமினூன அல்லதீன இதா துக்கிரல்லாஹ். அல்லாஹ்வுடைய வசனங்கள் ஒரு மூமினுக்கு ஓதி காண்பிக்கப்பட்டால் வஜிலத் குலூபுஹும், அவருடைய உள்ளங்கள் நடுநடுங்கும். இதா துலியத் அலைஹிம் ஆயாத்து, அவனுடைய வசனங்கள் அவர்களுக்கு ஓதி காண்பிக்கப்பட்டால் ஃபஸாதஹும் ஈமானா, அவர்கள் தங்களுடைய ஈமானை அதிகரித்துக் கொள்வார்கள். கடைசியா சொல்றா, வ அலா ரப்பிஹிம் தவக்கலூன், அவர்கள் எல்லா நிலையிலேயும் எல்லா சூழலிலேயும் இறைவனை மட்டும்தான் சார்ந்திருப்பார்கள். அதான் இங்க விஷயம். எனக்கு கஷ்டம் வந்தாலும் இறைவன் தான் கொடுக்குறான், எனக்கு பொருளாதாரம் வந்தாலும் இறைவன் தான் கொடுக்குறான், நான் இந்த உலகத்துல சந்தோஷமா இருந்தாலும் அது இறைவனுடைய நாட்டம், இந்த உலகத்தில் நான் துன்பப்பட்டாலும் அது இறைவனுடைய நாட்டம் என்று எல்லாத்தையும் அல்லாவிடத்தில் ஒப்படைத்து விடுவார்கள். இதுதான் இறைவனின் மீது இருக்கக்கூடிய உறுதியான நம்பிக்கை. இன்னைக்கு பாக்குறோம்ல, இன்னைக்கு காசா பாலஸ்தீன் மக்களை நீங்க பாருங்க, ஐம்பத்தைந்தாயிரம் குழந்தைகளை கொன்றொழிக்கின்றார்கள். ஐம்பத்தைந்தாயிரம் குழந்தைங்க. நம்ம வீட்டு பிள்ளைங்க சாதாரணமா தடுமாறி கீழே விழுந்துட்டாலே பதறும். காலில் சின்னதா ஒரு சிராய்ப்பு ஏற்பட்டாலும் ஏதாச்சும் இருக்குமோ என்று சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போய் எக்ஸ்ரே எடுக்கக்கூடிய ஒரு நிலை. அவ்வளவு பாசம் நம்முடைய பிள்ளைகள் மீது, தப்பு இல்லை. ஆனால் நம்மளுடைய காலத்திலே ஈமானுக்கு ஒரு உதாரணமாக இறைவன் அவர்களை நம்மளை காட்டுறானா இல்லையா? ரசூலா சொல்றான், கடைசி வரை ஈமானுக்காக ஒரு கூட்டம் போராடி கொண்டே இருப்பார். ஷாம் தேசம்.
அல்லாஹ்வுடைய தூதர் சொல்ல இன்றைய காலமும் அது நடந்துகிட்டே தான். எதுக்கு கொலை, எதுக்கு இவ்வளவு பெரிய போர்? நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற இந்த ஒற்றை வார்த்தையை தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. ஒரு வளமும் இல்லை, ஒரு வளமும் கிடையாது. திருப்பி அடிக்க கூட சக்தி கிடையாது, பொ- பொருளாதாரம் கிடையாது, ஆ- ஆயுதங்கள் கிடையாது, எதுவுமே கிடையாது. இஸ்லாமியர்கள் அவ்வளவு. இந்த ஒரே காரணத்திற்காக இன்றைக்கு பல நாடுகள் இன்றைக்கு அந்த நாட்டின் மீது போர் தொடுக்கிறார்கள். மருத்துவமனைகள், பள்ளிக்கூடங்கள், இங்க இருந்து கொண்டு போகக்கூடிய நிவாரண பொருட்கள், நிவாரணம் வாங்கக்கூடிய மக்கள் எல்லாரையும் குண்டுகளால் துளைத்தெடுக்கிறார்கள். என்ன காரணம்? அவருடைய ஈமான். எவ்வளவு அறிவிப்பு கொடுக்குறாங்க, நீங்க வேற நாட்டுக்கு போங்க, நாங்க வந்து உங்களை வளமா வச்சுக்கிறோம், சந்தோஷமா வச்சுக்கிறோம். இவ்வளவு அறிவிப்பு அந்த மக்கள் ஒத்துக்கிறாங்களா? ஒரு சின்ன குழந்தை பேசுது, அழகா அதை எடுத்து போடுறாங்க. எங்களுக்கு தேவை உணவு கிடையாது, நாங்க உணவாலே பதினாலாயிரம் குழந்தைகள் இறந்து போவார்கள் என்று ஒரு அறிக்கை சொல்லுது. ஆனா அந்த குழந்தை என்ன பேசுது? ஆறு ஏழு வயசு பிள்ளை, எங்களுக்கு நீங்க உணவு கொடுக்க வேணாம், வீடு கொடுக்க வேணாம், இடிந்த கட்டடங்களை சரி செய்து கொள்ள வேணாம், எங்களுடைய எந்த ஒரு வாழ்வாதாரத்தையும் நீங்கள் மேம்படுத்த வேணாம், இதுக்காகெல்லாம் நாங்க போராடல. எதுக்காக போராடுறோம்? எங்களுடைய கைகளால் ஒரு நாள் இந்த யூதர்கள் தோற்கடிக்கப்படுவார்கள். இதே மஸ்ஜித் அல் அக்ஸாவில் போய் இறைவனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக நாங்கள் ரெண்டு ரக்காத்து சஜிதா செய்வோம் பாருங்க, இதுக்காக தான் எங்களுடைய போராட்டம். அந்த பிள்ளை, சின்ன பிள்ளை, பொம்பளை பிள்ளை, எப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை! யோ நம்மளால யோசிக்கவே முடியாது. இந்த சூழலை வீடியோக்களாக பார்க்கிறோம், செய்திகளாக கேட்கிறோம், வலைதளங்கள்ல படிக்கிறோம், இவ்வளவுதான் நம்ம. இந்த மாதிரி ஒரு சூழல் நமக்கு ஏற்பட்டால் இதே உறுதியோடும் இதே ஈமானிய கொள்கையோடும் நம்ம பயணிப்போமா என்று கேட்டால் கிடையாது. அற்ப காரணங்களுக்கெல்லாம் இன்றைக்கு கொள்கையை விட்டு போகக்கூடிய ஒரு நிலை, மார்க்கத்தை விட்டு தடமாறக்கூடிய நிலை, இறைவனின் மீது நம்பிக்கை இழக்கக்கூடிய நிலையில் உள்ள நாம் இந்த மாதிரி ஒரு ஈமானிய வலுவோடு நம்ம இருப்போமா என்பதை நம்ம யோசிச்சு பார்க்கணும். அல்லாஹ் தான் சொல்றோம், இந்த உலகத்தில் நீங்கள் இறைவனை மறக்கும் காலமெல்லாம் அல்லாஹ் நமக்கு சொல்லக்கூடிய ஒரே செய்தி இதுதான். எல்லா நபிமார்களுடைய சமூகத்திலேயும் இறைவன் நமக்கு வைத்த படிப்பினையை ஒற்றை குர்ஆன் வசனத்துல அல்லாஹ் நமக்கு சொல்லிடுறான். அல்லாஹ் அழகா சொல்றான், இதா துக்கிருமானோ சிஹு பிஹி, இறைவனால் உங்களுக்கு உபதேசம் ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் செய்யப்படும். எல்லா நபிமார்களுடைய சமூகத்திலேயும் எல்லா நபிமார்களுடைய சமூகத்திற்கும் அந்தந்த நபிமார்களால் உபதேசம் செய்யப்படுவார். வேதங்கள் அவர்களுக்கு கொடுக்கப்படும், சட்டத்திட்டங்கள், வழிகாட்டுதல்கள் எல்லாம் அவர்களுக்கு கொடுக்கப்படும். இதா நசோ, ஒரு கட்டத்தில் வேதம் கொடுக்கப்பட்ட அந்த சமூகம் அந்த அறிவுரையை மறப்பார்கள். மா துக்கிரு பிஹி, எதை கொண்டு அறிவுரை சொல்லப்பட்டார்கள், எது உங்களுக்கான வாழ்க்கை வழிகாட்டுதல், எது உங்களுக்கு உங்களுடைய இலக்கை சுவனத்தை அடைவதற்கான வழிகாட்டுதல் எது என்று உங்களுக்கு சொல்லப்பட்ட அறிவுரையை ஒரு சமூகம் மறக்கக்கூடிய காலம் வரும். எல்லா சமூகமும் இதை மறப்பார்கள். அல்லாஹ் சொல்றான், ஃபதஹ்னா குல்ல அபுவாபின், நாம் உங்களுக்கு இந்த உலகத்தினுடைய ஒவ்வொரு வாசல்களையும் திறந்து விடுவோம்ன்றான். பெரிய அளவுல உலகத்தின் மீது ஆசை இல்லாமல், உலகத்தின் மீது பற்றற்று இறைவனை நேசித்து இறை தூதரை நேசித்து ஒரு சமூகம் வாழும். அவர்களுடைய இறைவன் சொன்ன அந்த கொள்கை கோட்பாட்டின் அடிப்படையில், சட்டத்திட்டங்களின் அடிப்படையில் தங்களுடைய வாழ்க்கையை அவர்கள் அமைத்துக் கொள்வார்கள். ஆனால் ஒரு கட்டத்தில் இறைவனுடைய உபதேசங்களை அவர்கள் மறப்பார்கள். இந்த உலகத்திற்காகவும் உலக தேவைக்காகவும் இறைவனை தூக்கி ஓரமா வைப்பான், ரசூலுல்லாஹ்வுடைய வழிகாட்டுதலை தூக்கி ஓரமா வைப்பான். இதையெல்லாம் இன்றைக்கு நாம் பின்பற்றினோம்னா இந்த உலகத்துல செல்வ செழிப்போடும் புகழோடும் நம்மளால வாழ முடியாது என்ற ஒரு ஸ்டாண்டை ஒரு சமூகம் கையில் எடுக்கும் பொழுது அல்லாஹ் சொல்லுகின்றான், நீ ஒரு கதவை துறப்ப, அல்லாஹ் அல்லாஹ் ரசூலை பின்பற்றினால் இந்த உலகத்தில் நம்மளால சந்தோஷமாக வாழ முடியாது என்ற ஒரு கதவை, இந்த உலகத்தினுடைய கதவை நீ திறக்கின்ற பொழுது இறைவன் சொல்லுகின்றான், ஃபதஹ்னா குல்ல அபுவாபின், எல்லா கதவுகளையும் உனக்காக திறந்து விடும். நீ ஒரு தப்பு தான் செய்வ, இந்த விஷயத்துல நான் குர்ஆன் ஹதீஸை ஃபாலோ பண்ண மாட்டேன், இந்த விஷயத்துல இறைவன் என்ன சொன்னாலும் இறை தூதர் என்ன சொன்னாலும் என்னுடைய வாழ்க்கைக்கு இது பொருந்தாது என்று இந்த உலகத்தினுடைய கதவை, ஒரு கதவை நீங்கள் திறக்கின்ற பொழுது அல்லாஹ் இந்த உலகத்தினுடைய எல்லா வாசல்களையும் உங்களுக்காக திறந்து வைப்பான். உதாரணமா வட்டி வாங்கிதான் எனக்கான வாழ்வியல் அப்படின்னு நீ முடிவு பண்ணனா அல்லாஹ் அடுத்து மோசடின்ற ஒரு கதவை திறப்பான், அடுத்து ஏமாத்துறதுன்ற ஒரு கதவை திறப்பான். இந்த மாதிரி உலகத்தில் நீ செய்யக்கூடிய எல்லா தவறுகளுக்கும் இறைவன் அந்த கதவுகளை திறந்து விட்டு கொண்டே இருப்பான். அல்லாஹ் சொல்கின்றான், இந்த கதவுகள்லாம் திறந்த பிறகு அவன் அவன் என்ன நினைப்பான்னா, ரொம்ப ஃப்ரீ ஆயிட்டோம்ல, மார்க்கத்தில் இருந்த பொழுது, இறைவனை நம்பிய பொழுது, இறை தூதரை நம்பிய பொழுது இல்லாத சந்தோஷம், நம்மள்ட்ட வராத உறவுகள் எல்லாம் இன்னைக்கு நம்மள்ட்ட வந்துட்டாங்க. இஸ்லாத்தின் கொள்கையை பின்பற்றி பொருளாதாரத்தை சம்பாதிக்கும் போது கிடைக்காத பொருளாதாரம் இன்றைக்கு இஸ்லாத்தை கொஞ்சம் தள்ளி வைக்கின்ற பொழுது நமக்கு கிடைக்குது. இந்த மாதிரி ஆனந்தத்துல நீங்க இருக்கிறப்ப, சந்தோஷத்துல நீங்க இருக்கிறப்ப, இந்த உலகத்தை நேசித்தவர்களாக அந்த இன்ப மயத்திலே நீங்கள் மூழ்கி கிடக்கின்ற பொழுது அகதுனா பாகதும், உங்களை அல்லாஹ் திடீரென்று பிடிப்பான். புரியுதா? மாசம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் சம்பாதித்து கொண்டு இறைவனை வணங்கி கொண்டு இறை தூதரை வணங்கி கொண்டு இந்த உலகத்தில் நீங்கள் பயணித்த பொழுது உங்களுக்கு சிரமம் இருக்கும். ஆனா அல்லாஹ்வுடைய நினைவு கூடவே இருக்கும்.
இதையெல்லாம் மறந்து கோடிக்கணக்கில் நீங்க சம்பாதிக்கிறப்ப என்ன ஆகும்? அல்லாஹ் சொல்றான், நீ சந்தோஷமா இருப்ப, பொருளாதாரம் இருக்கும், வீடு இருக்கும், வாசல் இருக்கும், கார் இருக்கும், எல்லா வசதி வாய்ப்புகளும் உனக்காக இருக்கும். பகதத்தன்று அல்லாஹ், திடீரென்று அல்லாஹ் உன்னை பிடிப்பான். நீ சம்பாதித்த சம்பாத்தியத்தை உன்னால் செலவு செய்ய முடியாது. நீ சேர்த்த பொருளாதாரத்தை உன்னால் என்ன செய்ய முடியாது, சந்தோஷமாக அனுபவிக்க முடியாது. உன்னுடைய உயிரை அல்லாஹ் அப்படிதான் கைப்பற்றுவான். எல்லா சமூகத்தையும் அல்லாஹ் அப்படிதான் அழிச்சிருக்கான். காரூன்ல இருந்து ஃபிரோன்ல இருந்து எடுத்தோன்னு அவருடைய அழிவை அல்லாஹ் கொடுத்தானான்னு கேட்டா கிடையாது. எல்லாம் நமக்கான ஒரு படிப்பினை. எந்த நேரத்தில் இறைவனுடைய நம்பிக்கை நம்முடைய உள்ளத்தில் இருந்து அகலுகிறதோ, எல்லாத்துக்கும் இறைவன் தான், எல்லாத்தையும் இறைவனிடத்தில் தான் நம்ம ஒப்படைக்கிறோம் என்ற சிந்தனை எந்த நேரத்தில் நம்முடைய உள்ளத்தில் இருந்து அகல்கிறதோ அந்த நேரத்தில் இந்த உலகத்தை நேசித்தவர்களாக நம்ம மாறிவிடும். அல்லாஹ் ரொம்ப அழகா சொல்றான், இன்னல்லதீன காலு ரப்பனா ரப்புன் அல்லாஹ், என்னுடைய இறைவன் அல்லாஹ் என்று சொல்லி அல்லாஹ் சொல்லுகின்றான், சும்மஸ்தகாமு, சொன்னதோடு மட்டுமல்லாமல் இந்த உலகத்தில் அவர்களுக்கு என்ன துன்ப துயரம் ஏற்பட்டாலும் அதிலே அவர்கள் உறுதியாக இருக்கும் காலமெல்லாம் தத்தனஸ்ஸல் அலைஹிம் மலாயிகா, அவர்களுடைய உதவிக்காக நான் மலக்குமார்களை இறக்குகிறேன். அல்லாஹ் சொல்லுகின்றான், அல்லாஹ் தஹாஃபு வலா தஹ்சனு, அவர்கள் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார்கள். அதுதான் ஸ்டாண்ட். எந்த கவலையும் இருக்க, பொருளாதாரமா இன்னைக்கு நமக்கு சாப்பிட சாப்பாடு இருக்கா முடிஞ்சு, இன்னைக்கு நம்மளுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்கான வசதி வாய்ப்பை இறைவன் வழங்கி இருக்கிறானா முடிஞ்சு, எந்த கவலையும் எந்த குற்ற உணர்ச்சியும் அவர்களிடத்திலே இருக்காது என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இதை சொல்லிட்டு நமக்கு சொல்றான் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில், அபஷிரு பில் ஜன்னா, அவர் அல்லதி குன்தும் து அதுவும் அவர்கள் எதை பற்றி வாக்களிக்கப்பட்டார்களோ அந்த சுவனத்தை பற்றி இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு நபியை நீங்கள் நற்செய்தி சொல்லுங்கள். யாருக்கு அல்லாஹ் சொல்ல சொல்றான்? அல்லாஹுதான் இறைவன் என்று நம்பி அந்த நம்பிய கொள்கையில் உறுதியாக இருந்து எல்லா காலமும் இறைவனின் மீது நம்பிக்கை வைக்கிறாங்கல்ல, இவர்களுக்கு உதவியாக இறைவன் மலக்குகளை இறக்குகிறான். எந்த நேரமும் எந்த காலத்திலையும் அவர்கள் எந்த ஒரு அச்சமோ பயமோ அவர்களுக்கு இருக்காது. இவர்களுக்கு அல்லாஹ் சொல்கின்றான், நபியே இவர்களுக்கெல்லாம் நீங்கள் சுவனத்தை கொண்டு நற்செய்தி சொல்லுங்கள். இப்ப இறைவனை நம்பிக்கை கொண்டோம் அப்படின்னு வாயில சொல்றது ஒரு மூமினுடைய பண்பு கிடையாது. நம்முடைய வாழ்க்கையில் அதை ஏற்று நடத்தக்கூடியவர்களாக இருக்கும். நம்முடைய வாழ்க்கையில் அதை கொண்டு நம்ம அமல் செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் இறைவனுடைய திருப்திக்கு உட்பட்டதா அல்லது இறைவனுடைய கோபத்திற்கு உட்பட்டதா என்பதை தெரிந்து செய்தால் மட்டும்தான் மறுமையில் வெற்றியடையக்கூடிய நன்மக்களாக நாம் ஆக முடியும். அத்தகைய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தஞ்சை வடக்கு மாவட்டம் சார்பாக வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி மாவட்ட மாநாடு என்று நம்ம அறிவிச்சிருந்தோம். தௌஹீத் எழுச்சி மாநாடுன்னு சொல்லி நம்ம அறிவிச்சிருந்தோம். அதற்காக பல பணிகளையும் பல்வேறு விதமான தாவாக்களையும் கிளையில் உள்ள நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் அதே போன்று பெண்கள் பெண்கள் குழு தாவா என்று தொடர்ச்சியாக அது சார்ந்து நிறைய தாவா பணிகளையும் நம்ம மேற்கொண்டு கொண்டிருந்தோம். எந்த அளவிற்கென்றால் வீடு வீடுகளாக சென்று மக்களை சந்தித்து அவர்களுக்கு அந்த பிரசுரங்களை வழங்கி அது பற்றிய விளக்கங்கள், இந்த மாநாடு எந்த அளவிற்கு முக்கியம் என்பதையெல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஒரு சில தவிர்க்க முடியாத காரணத்தினால், அதாவது மாநாடு திடல், அந்த திடலுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம ஏற்பாடு செஞ்சுட்டு தான் இருந்தோம். ஆஹ் ஒரு சில தவிர்க்க முடியாத காரணத்தினால, அதுவும் வந்து யாரும் மாநாடு நடத்தக்கூடாதுன்னு சொல்லலை, இந்த தினத்தில் மட்டும் நடத்தாதீங்க அப்படின்னு காவல்துறை சார்பாக நமக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கப்பட்டதுனால நம்ம அதை ஏற்று என்ன செஞ்சிருக்கிறோம்னா, இன்ஷால்லா வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி அந்த மாநாட்டை நம்ம ஒரு வாரம் என்ன செஞ்சிருக்கிறோம், தள்ளி வச்சிருக்கிறோம். தள்ளி போயிட்டு அப்படின்றதுக்காக யாரும் வருத்தப்பட தேவையில்லை. நம்ம இதை எப்படி எடுத்துக்கணும்னா, கூடுதலாக இன்னும் ஒரு ஒரு வாரம் தாவா செய்வதற்கு அல்லாஹ் நமக்கு ஒரு வாய்ப்பை அதன் மூலமாக என்ன செஞ்சிருக்கிறான், ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறான் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கணும். ஏன்னா இது சார்ந்துதான் எப்போதுமே ஒரு அஜெண்டாவா நம்ம எடுக்கிறப்ப அந்த அஜெண்டாவுடைய முடிவு அது மாநிலமாக இருந்தாலும் சரிதான், மாவட்டமாக இருந்தாலும் சரிதான், அல்லது கிளைகளாக இருந்தாலும் ஒரு அஜெண்டா கிளையில் எடுக்கிறாங்கன்னா அதை அந்த அஜெண்டாவை ஒட்டி தாவா செய்வார்கள். இந்த அஜெண்டாவுடைய முடிவுல ஒரு பொதுக்கூட்டம் அந்த மாதிரி என்ன செய்வாங்க, நடத்துவாங்க. இப்போ மாவட்ட மாநிலங்கள் என்ன செய்யும்னா, ஒரு அஜெண்டா எடுத்தாங்கன்னா அந்த அஜெண்டாவுடைய ஒரு முடிவாக இந்த மாதிரியான மாநாடுகள், இது மாதிரியான விஷயங்கள் என்ன செய்வாங்க, நடத்துவாங்க. இப்போ நோக்கம் வந்து மாநாட்டில் ஒருங்கிணையணும் அப்படின்றது ஒரு நோக்கமாக இருந்தாலும் அதை கொண்டு நம்ம எந்த அளவுக்கு மக்களுக்கு தாவா செஞ்சிருக்கிறோம், மக்களுக்கு மார்க்க விஷயங்களை மாற்று கொள்கையில் உள்ளவர்களுக்கு எந்த அளவிற்கு அதை நம்ம எடுத்து சொல்லியிருக்கிறோம், அதுதான் இங்க முக்கியமான விஷயம். அப்ப இந்த மாதிரி ஒரு சூழல் இப்ப தடை போட்டிருந்தாங்கன்னா அது வேற மாதிரி போயிரும். அப்படியெல்லாம் இல்லாம ஒரு வேண்டுகோளாக என்ன செய்யறாங்க, நம்மள்ட்ட வைக்கிறாங்க. சில காரணங்களை சொல்லி ஒரு வேண்டுகோளாக வைக்கின்ற பொழுது இப்ப அவங்க சொல்லக்கூடிய காரணங்களும் நமக்கு சரியா தான் படுது. ஆமா, இந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்றதுனால ஒரு வார காலம் என்ன செய்யறாங்க, தள்ளி வைக்கிறாங்க. அதாவது வர ஞாயிற்றுக்கிழமை இல்லாம அடுத்த ஞாயிற்றுக்கிழமை என்ன செய்யறோம், வைக்கிறோம். இருபத்தி ரெண்டு, அதுக்கு ஒரு வாரம் இருபத்தி ஒன்பது. இப்ப இந்த நாட்களையும் நம்ம அதிகம் அதிகமா என்ன செய்யணும், ஆஹ் தாவாவுக்கு அதிகம் அதிகமாக பயன்படுத்தலாம். கூடுதலாக பெண்கள் பயான், இன்னும் நம்ம சந்திக்காத சில வீடுகள், மிஸ் ஆயிருக்கிற வீடுகள் எல்லாரையும் போய் நம்ம பார்த்து பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பாக அல்லாஹ் ஏற்படுத்தி ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றான் அப்படின்ற ஒரு நிலையில நம்ம எடுத்துக்கணும். இன்ஷா அல்லாஹ் இதுதான் தகவல். ஆஹ் மேலதிகமாக நீங்க என்ன செய்யுங்கன்னா, அதிகமான முறையில் என்ன செய்யுங்க, மக்களை வந்து மாற்று கருத்துல உள்ள மாற்று கொள்கையில உள்ள மக்களை இதுல ஒருங்கிணைக்கிறதுக்கு தான் நம்ம வேலை பார்க்கணும். அப்ப இந்த ஒரு வார காலத்தை அதிகம் அதிகமாக தாவாவுக்கு என்ன செய்யுங்க, பயன்படுத்துங்க. அல்லாஹ் அருள் செய்வானாக. வாஹிருதவானால் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.